வந்து T N P S C group four T N P S C group four history topic பற்றி இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வந்து ஒரு முதல் உலகப் போர், அந்த முதல் உலகப் போரை பற்றி வந்து நான் வந்து புக்கில் உள்ள ஸ்டெப்பை வந்து உங்களுக்கு வந்து அப்படியே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து காமிக்க போகிறேன். ஸோ எதுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி வந்து முதல் உலகப் போர் வந்து நான் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லும்போது அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து மேபி வந்து பதிகிற மாதிரி இருக்கும், மனசில் வந்து பதிகிற மாதிரி கூட இருக்கலாம். ஸோ அந்த ஒரு பர்பஸ்க்காக தான் இந்த லைவே வந்து, சரிங்களா? ஒரே நிமிஷம். ஸோ அது அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஓகே, முடிஞ்சளவு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இது வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு முயற்சி தான். சில நேரத்தில் அது போர் அடிக்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து அதை வந்து நான் வந்து கொஞ்சம் வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். ஏன் அப்படின்னா வந்து ரெக்டிஃபை பண்ணுறேன் அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா வந்து இப்போ வந்து இந்த மாதிரி எடுக்கும்போது இப்போ நான் வந்து இப்போ ஹிண்ட் எடுக்காமல் உங்களுக்கு வந்து பாயிண்ட் பாயிண்டாக சொல்லாமல் அப்படியே வந்து நான் அப்படியே வந்து அந்த முதல் உலகப் போர் பற்றியே சொல்ல போகிறேன். ஸோ அந்த மாதிரி சொல்லும்போது வந்து நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து இரண்டாம் உலகப் போர் அப்படி சொல்லும்போது வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு சொல்கிற மாதிரி வச்சுக்கிறேன். ஓகேயா? நம்ம நேரடியாக வந்து விஷயத்துக்கு போயிடலாம். முதல் உலகப் போரின் வெடிப்பும் அதன் பின் விளைவுகளும். முதல் உலகப் போரின் வெடிப்பும் அதன் பின் விளைவுகளும். ஸோ முதல் உலகப் போர் எப்போ நடந்துச்சு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து எத்தனை வருஷம் நடந்திருக்கு அப்படின்ற டிஸ் டிஸ்கஷன் வந்து போக போக நம்ம சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பாயிண்ட் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். உலக வரலாற்றில் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வந்து ஒரு ஒரு திருப்பு முனையாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு என்ன சொல்றாங்க? ஒரு திருப்பு முனை அப்படின்னு இருக்காங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் தொடங்கிய அரசியல் சமூக செயல்பாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் வெடித்த முதல் உலகப் போரில் உச்சத்தை அடைந்து இருபதாம் நூற்றாண்டினுடைய போக்கையே தீர்மானித்தன. ஸோ இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், சரிங்களா? இப்போரால் உலக அரசியல் வரைபடம் மீண்டும் வரையறுக்கப்பட்டது. இப்போரால் உலக அரசியல் வரைபடமே வந்து மீண்டும் வரையறுக்கப்பட்டது. நெக்ஸ்ட் முக்கியமான பாயிண்ட்ல எதுல பார்த்தோம் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து போரின் முடிவில் மூன்று பேரரசுகள், அந்த போரின் முடிவில் மூன்று பேரரசுகள் வந்து கொஞ்சம் வந்து அங்கங்கே பிரிச்சு கிடந்துச்சு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஜெர்மனி, ஆஸ்திரியா, ஹங்கேரி. இந்த மூணு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஜெர்மனி, ஆஸ்திரியா, ஹங்கேரி இந்த மூணு பேரரசுகள் வந்து சிதறிச்சு, அங்கங்கே வந்து சிதறி போயிடுச்சு. ஓகே, இப்போரின் மிக பெரும் விளைவு ரஷ்ய புரட்சி ஆகும். அது உலக வரலாற்றில் தனித்துவம் பெற்றதும் அது போன்ற புரட்சிகளில் முதலாவதும் ஆகும். முதன்முறையாக உலக நாடுகள் பன்னாட்டு சங்கத்தின் மூலமாக உலக அமைதியை ஏற்படுத்த முயன்றன. பன்னாட்டு சங்கத்தின் மூலமா வந்து என்ன பண்றாங்க? உலக அமைதியை வந்து ஏற்படுத்த முயல்றாங்க, ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா வந்து காலனிகளுக்கான போட்டி அப்படின்னு நடக்குது. காலனிகளுக்கான போட்டி அப்படின்னு நடக்குது. அது வந்து முதலாளித்துவ நாடுகள் அப்படின்னு அந்த காலத்துல சொல்லுவாங்கல்ல, பெரிய நாடுகளை வந்து முதலாளித்துவ நாடுகள் அப்படின்னு சொல்லுவோம். சின்ன நாடுகள் வந்து பெரிய நாடுகள் வந்து போர் புரிந்த போது சில நாடுகள் வந்து வெற்றி கொண்டதுக்கு, சில நாடுகள் வந்து ஏன்னா வந்து சின்ன நாடுகள் வந்து ஈஸியாக நசுக்கிறாங்கல்ல, ஆனால் வந்து ஒரு திறமை மிக்க நாடுகள் பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து வெற்றி கொள்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அதுதான் வந்து காலனிகளுக்கான போட்டி. முதலாளித்துவம் சார்ந்த தொழில்களின் நோக்கம் மிகை உற்பத்தி செய்வதாகும். இவ்வாறு உற்பத்தி செய்யப்பட்ட உபரி செல்வம் மென்மேலும் தொழிற்சாலை அமைக்கவும், இரும்பு பாதை அமைக்கவும், நீராவி கப்பல்கள் கட்டவும் அல்லது இவை போன்ற பிறவற்றிற்கும் பயன்படுத்தப்பட்டது. அதாவது என்ன பண்றாங்கன்னா வந்து அதெல்லாம் வச்சுக்கிட்டு தொழிற்சாலை வந்து அமைக்கிறாங்க, இரும்பு பாதை அமைக்கிறாங்க, நீராவி கப்பல் வந்து கட்டுறாங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா வந்து வேற எதுக்காச்சும் இதை யூஸ் பண்றாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அவங்க என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுடைய வளர்ச்சி வந்து இன்னும் வந்து அதிகமாயிட்டே போகுது. யாருக்கு? அந்த முதலாளித்துவ நாடுகளின் சந்தைகளுக்கான போட்டி. இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றும் நான் நீ இது பண்ணிட்டியா, அப்ப நானும் அதை பண்றேன், நீ பண்ணிட்டியா அப்படி பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது வந்து அவங்களுக்கு வந்து இன்னும் வந்து அவங்களுடைய வளர்ச்சி வந்து அதிகமாயிட்டே போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பத்தொன்பதாம் நூற்றாண்டின் கருத்தை கவரும் ஒரு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ஐரோப்பா மேலாதிக்க சக்தியாக உரு உருப்பெற்றதும் ஆசியாவும் ஆப்பிரிக்காவும் காலனிகளாகப்பட்டு சுரண்டப்பட்டதாகும். ஆசியாவும் ஆப்பிரிக்காவும் என்ன ஆகுது, ஆஹ் அந்த ஆதிக்கத்துக்கு எதிராக வந்து கொஞ்சம் கொஞ்சமா சுரண்டப்படுகிறாங்க. ஆசியாவும் ஆப்பிரிக்காவும். ஐரோப்பிய நாடுகளுக்கிடையே இங்கிலாந்து என்ன ஆகுது அப்படின்னா வந்து ஐரோப்பா நாடுகள்லேருந்து இப்போ இங்கிலாந்து அப்படின்றது வந்து கொஞ்சம் ரிச் கண்ட்ரின்னு வச்சுங்களேன். அதை வந்து இந்த ரிச் கண்ட்ரியை வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம டாமினேட் பண்ணி ஒவ்வொன்றும் வந்து முன்னேறி வரலாம் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய கண்ட்ரிகள் நிறைய நாடுகள் வந்து போட்டி போட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அதில் பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டிற்கு பின்னர் சுதந்திர போட்டி, அந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எழுபதாம் ஆண்டிற்கு பின்னர் அந்த சுதந்திர போட்டி யார் வந்து நான் பெரிய ஆளு அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு ஆளும் வந்து ஒவ்வொரு நாடுகள் வந்து நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படின்னு வந்து போட்டி போட ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதை வச்சு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து நம்மளுடைய வணிகத்தை வந்து ஒரு இடத்துல வந்து அதிகமாக வந்து வணிகத்தை பயன்படுத்துறாங்க, ஒரு இடத்துல வணிகத்தை வந்து கம்மியாக பயன்படுத்துறாங்க. ஸோ அந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது அதிக அதிக அதாவது அதிக முதலீடு வந்து ஒரு இடத்துல செய்யும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த இடமே வந்து பூஸ்டப் ஆகுது. ஸோ அந்த மாதிரி பூஸ்டப் ஆகும்போது அது வந்து அதோட சரௌண்டிங் ஏரியா எல்லாமே என்ன ஆகுது, அதுவும் பூஸ்டப் ஆகுது. ஸோ அதை பற்றி தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தோம்னா வந்து இந்த இதில் வந்து ரொம்ப வந்து வல்லரசுகளுக்கிடையே வந்து போட்டி வந்துருச்சு. அதாவது இந்த ஐரோப்பிய நாடுகள்லாம் சொல்லுவாங்கல்ல, அவங்க ஆசிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், அவங்களுக்குள்ளேயே வந்து ஏகப்பட்ட போட்டிகள் வந்திருக்கு. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல பார்த்தோம்னா வந்து ஐரோப்பிய சக்திகள் உலகில் ஏனைய பெரிய சிறிய நாடுகளை காலனியா காலனியப்படுத்தி தங்களின் நலனுக்காக அவற்றை சுரண்டின. எப்ப? பத்தொன்பதாம் நூற்றாண்டில.
ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது காலப்பகுதியில் பெரும்பாலான ஆசிய நாடுகள் இந்த இதில் வந்து ஈஸியாக வந்து அவங்க இதில் வந்து சுரண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுல பெரும்பாலான நாடுகள் ஆசிய நாடுகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி தப்பிச்சு போனது வந்து இந்த ஆப்பிரிக்க நாடுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த தப்பிச்சு போணுச்சு. ஆனால் வந்து அந்த ஆப்பிரிக்க நாடே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுலேருந்து எண்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் என்ன பண்ணுறாங்கன்னா திருப்பியும் அதையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சுரண்ட ஆரம்பித்து ஆப்பிரிக்காவையும் கைப்பற்றிடுறாங்க. ஓகேயா? ஐரோப்பாவில் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டிற்கு பின்னர் England, France, Belgium, Italy, Germany ஆகிய நாடுகள் காலனி ஆதிக்க போட்டியில் கலந்து கொண்டன. இது வந்து ஒரு கொஸ்டினாக கேட்பாங்க. காலனி ஆதிக்கத்தில் வந்து எந்தெந்த நாடுகள் கலந்துருக்காங்க, அதை வந்து ஆர்டர் வைஸாக வந்து சொல்லு அப்படின்னு சொல்லும்போது England, France, Belgium, Italy, Germany. So இந்த நாடுகள்லாம் வந்து இந்த காலனி ஆதிக்க போட்டியில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வல்லரசுகளுக்கிடையே வந்து மோதல்கள் ஆரம்பிக்குது. ஒவ்வொரு வல்லரசுகள் வந்து நான் பெரியவனா நீ பெரியவனா அப்படின்ற வந்து மோதல்கள் வந்து ஒவ்வொன்றும் ஆரம்பிக்கிறாங்க. தொழில் வளர்ச்சியில் முதன்மை இடத்தை வகித்தாலும் பரந்து விரிந்த பேரரசை கட்டுப்படுத்தினாலும் இங்கிலாந்திற்கு மனநிறைவு ஏற்படவில்லை. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவனுக்கு வந்து மனநிறைவு ஏற்படவில்லை. எதுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கிலாந்து ஜெர்மனியோடும் அமெரிக்காவோடும் போட்டி போட வேண்டியிருக்கிறது. இங்கிலாந்து வந்து யாரோட? ஜெர்மனியோட அமெரிக்காவோட வந்து போட்டி போடுற மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து அந்த நாடுகள் வந்து விளைவு மலிவான பண்ட பண்டகங்களை உற்பத்தி செய்து அதன் மூலம் இங்கிலாந்தின் சந்தையையும் கைப்பற்றின. ஸோ அந்த மாதிரி வந்து ஏற்றுமதி செய்கிறாங்க. அதனால வந்து இன்னும் வந்து அவனுக்கு வந்து இங்கிலாந்தோட வளர்ச்சி வந்து குறையுது அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஸோ எப்படியாச்சும் வந்து அவங்க வல்லரசுகளுக்கிடையே வந்து சண்டையை உருவாக்கி ஒரு மோதலை ஏற்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தோம்னா வந்து எக்ஸ்ட்ரா இடையில இருந்து என்ன ஆகுது அப்படின்னா வந்து ஒரு ஜப்பானின் எழுச்சி அப்படின்னு ஒன்று வருது. ஆசியாவில் ஜப்பான் இக்காலப்பகுதியில், அதாவது எந்த காலம் அப்படின்னு பார்த்தோம்னா மெய்ஜி சகாப்தம் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. மெய்ஜி சகாப்தம் அப்படின்றது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. மேற்கத்திய நாடுகளை பின்பற்றி பல துறைகளில் அவற்றுக்கு நிகராக மாறியது. ஜப்பான் தொழில்துறையில் சிறந்த நாடாகவும் அதே சமயத்தில் ஒரு ஏகாதிபத்திய சக்தியாகவும் ஆக்கியது. ஆட்சியாளர்கள் நிலை ஆட்சியாளர்கள் நில மானிய முறை சிந்தனைகளை கொண்டிருந்தாலும் ஜப்பான் மேலை நாட்டு கல்வியையும் இயந்திர தொழில்நுட்பத்தையும் ஏற்றுக்கொண்டது. இதுதான் முக்கியமானது. ஜப்பான் எதை ஏற்றுக்குது? மேலை நாட்டு கல்வியையும் இயந்திர தொழில்நுட்பத்தையும் ஏற்றுக்கொண்டது. நவீன இராணுவம், கடற்படை ஆகியவற்றுடன் தொழில்துறையில் முன்னேறிய நாடாக ஜப்பான் மேலிருந்தது. ஓகே, ஏன்னா வந்து நம்மளுக்கே தெரியும், ஜப்பானை பற்றி தெரியும். அதில் வந்து நவீன இராணுவம் அண்டு கடற்படையில் வந்து இன்னும் வந்து அதிகப்படி வந்து முன்னேற்றம் இருந்துச்சு. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலில் வந்து பார்த்தோம்னா ஜப்பான் சீனாவின் மீது வலுக்கட்டாயமாக ஒரு போரை மேற்கொண்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலில் வந்து சீனாவின் மீது ஜப்பான் வந்து வலுக்கட்டாயமாக ஒரு போரை மேற்கொள்ளுது.
ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா வந்து இந்த போரில் வந்து இச்சீன ஜப்பானிய போரில் எப்போ நடக்குது அந்த போர் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, கிட்டத்தட்ட ஒரு வருஷம்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து சீனாவை சிறிய நாடான ஜப்பான் தோற்கடித்தது. சீனாவை சிறிய நாடான ஜப்பான் வந்து தோற்கடிச்சிட்டாங்க. ஸோ உலகை விக இதை பார்த்தோம்னா வந்து ஓ ஐயோ ஜப்பானே வந்து சீனாவை அடிச்சிட்டானே அப்படின்னு வந்து வேர்ல்டு ஃபுல்லாக வந்து ஒரு இதுவாக வந்து ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து தொடர்ந்து ரஷ்யா, ஜெர்மனி, பிரான்ஸ் ஆகிய வல்லரசுகளின் எச்சரிக்கையை மீறி ஜப்பான் லியோடங் தீபகற்பத்தை ஆர்டர் துறைமுகத்துடன் சேர்த்து இணைத்து கொண்டது. அதுக்கப்புறம் ஒரு சில எதிர்ப்பு காரணமாக வந்து அதுக்கப்புறம் வந்து அதை வந்து அந்த திட்டத்தை வந்து அந்த ஜப்பானை வந்து கை கைவிட்டுருச்சு. சரிங்களா? ஸோ அது ஒரு பாயிண்டாக சொல்லியிருக்காங்க. ஜப்பானின் எழுச்சி அப்படின்றது எப்போ அப்படின்றத பார்த்துங்க. அதாவது மெய்ஜி சகாப்தம் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு முக்கியமான பாயிண்டாக நீங்கள் பார்க்கணும். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா வந்து ஜப்பானின் முரட்டு அரச தந்திரமும் விவேகமும். ஜப்பானின் முரட்டு அரச தந்திரமும் விவேகமும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுக்கு பின் வந்த ஆண்டுகளில் கொரியாவின் உள்நாட்டு அயல்நாட்டு கொள்கைகளை ஜப்பான் கட்டுப்படுத்தியது. எப்போ கட்டுப்படுத்தினாங்க? கொரியாவின் உள்நாட்டு அயல்நாட்டு கொள்கைகளை வந்து ஜப்பான் எப்போ கட் கட்டுப்படுத்தியிருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் பார்த்தோம்னா வந்து ஜப்பானிய தூதரக உயர் அதிகாரி கொல்லப்பட்டதை காரணமாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் வந்து கொரியாவை ஜப்பான் இணைத்து கொண்டது. இதே சாக்கில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் வந்து கொரியாவை வந்து ஜப்பான் வந்து இணைத்துக்கிச்சு. எப்போ இணைச்சிச்சுன்னு கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல வந்து மஞ்சு அரச வம்சம் வீழ்ச்சியுற்றதை தொடர்ந்து சீனாவில் நிலவிய குழப்பம் மறுபடியும் விரிவாக்கத்துக்கான வாய்ப்பை ஜப்பானுக்கு அளித்தது. இதே சாக்கில் ஜப்பான் வந்து அந்த மாதிரியும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. சீனாவில் ஷாண்டுங் பகுதியின் மீது ஜெர்மனி கொண்டிருக்கும் உரிமைகள் தனக்கு மாற்றி வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தது. இவ்வலிய அரசியல் விவேகம் ஜப்பான் சீனாவோடும் ஐரோப்பிய நாடுகளோடும் பகையை மூட்டிவிட்டது. ஆனால் ஜப்பானை எதிர்க்கும் நிலையில் யாரும் இல்லை. ஏன்னா வந்து அவன் வந்து நல்லா எல்லாமே இருக்கு அவன்கிட்ட. ஸோ அதுக்கப்புறம் வந்து அதனுடைய அந்த காலனிகள் அமைக்கப்படுதலும் அதன் விளைவுகளும் அப்படின்ற ஒரு முக்கியமான பாயிண்ட் வருது. அதுக்கப்புறம் தான் முதல் உலகப் போர் காரணமும் அதற்கான விளைவுகளும் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தாறில் பார்த்தோம்னா ஆப்பிரிக்காவின் பத்து சதவீத பகுதிகள் மட்டுமே ஐரோப்பாவின் ஆட்சியில் கீழ் இருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல வந்து ஒட்டுமொத்த ஆப்பிரிக்காவும் காலனியாக ஆக்கப்பட்டிருந்தது. இங்கிலாந்து, பிரான்சு, பெல்ஜியம் ஆகிய நாடுகள் கண்ட கண்டத்தை தங்களுக்குள்ளேயே பகிர்ந்து கொண்டன. ஒரு சில இடங்கள் ஜெர்மனிக்கும் இத்தாலிக்கும் விட்டு தரப்பட்டன. England C England, France, Russia, Germany ஆகிய சீனாவில் தங்களுக்கென செல்வாக்கு மண்டலங்களை நிறுவின. செல்வாக்கு மண்டலங்கள் வந்து சீனாவில இருந்து எந்தெந்த நாடு நிறுவியது அப்படின்னு கேட்டாங்கன்னா இங்கிலாந்து, பிரான்ஸ், ரஷ்யா, ஜெர்மனி செல்வாக்கு மண்டலங்கள்.
ஜப்பான் கொரியாவையும் தைவானையும் தன் வசப்படுத்தி கொண்டது. இந்தோ சீனாவை பிரான்ஸ் கைப்பற்றி கொண்டது. ஸ்பெயினிடமிருந்து பிலிப்பைன்ஸை அமெரிக்கா பெற்றுக்கொண்டது. இங்கிலாந்தும் ரஷ்யாவும் ஈரானை பிரித்து கொள்ள சம்மதித்தனர். இவ்வளோ விஷயம் நடந்திருக்குங்க. இதுல வந்து இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தோம்னா வந்து ஆப்பிரிக்காவில் காலனிகளை நிறுவ ஐரோப்பியர் மேற்கொண்ட தொடக்க கால முயற்சிகள் இரத்த களரியாக போர்களில் முடிந்தன. அல்ஜீரியாவையும் செனகலையும் கைப்பற்ற பிரான்ஸ் ஒரு நெடிய கடுமையான போரை செய்ய வேண்டியதாட்டு. இதில் பார்த்தோம்னா இங்கிலாந்து வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி ஒம்போதுல வந்து ஜூலுக்களாலும் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு வந்து சூடான் படைகளாலும் தோற்கடிக்கப்பட்டது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து முதல் உலகப் போர் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த முதல் உலகப் போர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல நடக்கும்போது அதுக்கு முன்னாடி வந்து என்னென்ன போ என்னென்ன விளைவுகள் நடந்திருக்கு அப்படின்ற பற்றியும் கொடுத்துருக்காங்க. ஓகேயா? அதை வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த கிளாஸில் சொல்கிறேன். இது வந்து டெமோ கிளாஸ் மட்டும்தான். பட் வந்து இந்த டெமோ கிளாஸில் பார்த்தோம்னா நான் உங்களுக்கு ஹைலைட்டான பாயிண்ட்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்கல. ஹைலைட்டான பாயிண்ட்ஸ் இந்த ஒவ்வொரு இப்போ முதல் உலகப் போர் எடுத்துட்டோம்னா அதில் வந்து எந்த கொஸ்டின் வந்து எப்படி இருக்கும் அப்படின்ற பாயிண்ட் வந்து உங்களுக்கு ஹைலைட் பண்ணி நிச்சயமாக அடுத்தடுத்த வீடியோவில் நான் தரப்போகிறேன். அதே மாட்டம் இரண்டாவது உலகப் போருக்கான வீடியோவும் உங்களுக்கு வரப்போகுது. நான் ஒரு சில இதில் பார்க்கும்போது முதல் உலகப் போரை பற்றி வந்து ஏதாச்சும் வர கிடைக்குமான்னு பார்த்தோம்னா நிறையவே வந்து வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்குது. அதே மாட்டம் இல இரண்டாம் உலகப் போரை வந்து இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமான கொஸ்டின்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்குமானா நம்மளுக்கு வந்து நம்ம ஹிண்ட்டு மட்டும் எடுத்து உங்களுக்கு சொல்லும்போது ஈஸியாக இருக்கும். இது டெமோ வீடியோனால வந்து உங்களுக்கு அப்படியே வந்து கொஞ்சம் அப்படியே ரீட் பண்ணி சொன்ன மாதிரி சொல்லியிருக்கேன். சரிங்களா? நாளைக்கு வந்து உங்களுக்கு முதல் உலகப் போருக்கான முக்கியமான பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். அதே மாட்டம் இரண்டாம் உலகத்துக்கான முக்கியமான பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்றது இரவு பார்க்க போகிறோம். முடிஞ்சால் நாளைக்கு காலையில் கூட வந்து லைவ் வந்து முடிஞ்சால் வர்றேன், நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகேயா? இதே போல் வந்து அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் சார்பாக வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். Okay, thank you.